விஷயம்தான். ஆக்சுவலா saipallaviயை ஏன் வந்து மணிரத்னம் மீண்டும் நடிக்க வைப்பதற்கு முயற்சி எடுத்தார்? இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் மணிரத்னம் ஏன் வந்து saipallaviக்காக இறங்கி வந்தார் அப்படின்றதுக்கு பின்னணியில வேற ஒரு தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அது சுவாரஸ்யமான ஒரு விஷயம்ங்க. சாய் பல்லவியும் தனக்கான ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கல, மணிரத்னமும் சரி ஓகே நம்ம ஒன்று செஞ்சிட்டோம், அதற்கு திரும்ப நம்ம வந்து பிராயச்சித்தம் நம்ம பண்ணிடணும், ஒரு பரிகாரம் தேடிக்கணும் அப்படின்ற மாதிரி. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. நீங்க வேற ஏதாவது நினைச்சிட்டீங்கன்னா அதுக்கு நான் கம்பெனி பொறுப்பு இல்லைங்க. ஆக்சுவலா மணிரத்னம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படம் ஒன்று பண்ணார், காற்று வெளியிடை அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணார். உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்துல முதல் முதலாக ஹீரோயினாக பேசி முடிவாகி கமிட் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்து டெஸ்ட் ஷூட் வரைக்கும் நடத்தினது வந்து சாய் பல்லவிக்கு. சாய் பல்லவிக்கு வந்து டெஸ்ட் ஷூட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அவருக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை எடுத்து பார்த்த பிறகு அவருக்கு திருப்தியா இல்லை. இன்னும் பல விஷயங்களை வந்து வசன உச்சரிப்பில் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை அவர் வந்து பண்ணி பார்த்துருக்காரு, ஆடிஷன் பண்ணி பார்த்துருக்காரு, நிறைய டெஸ்ட் ஷூட் பண்ணி பார்த்துருக்காரு. எதுக்குமே சாய் பல்லவியினுடைய அந்த ஆட்டிடியூடும் அந்த நடிப்பும் மணிரத்னத்துக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப பிடிக்கலன்ன உடனே உனக்கு நடிப்பே வரல, உன்னையெல்லாம் வச்சு என்னால் படம் பண்ண முடியாதுன்னு சொல்லி சாய் பல்லவியை உதாசீனப்படுத்தி அவர் அனுப்பிட்டாருன்றது தான் ஹைலைட்டான விஷயம். ஆக்சுவலாக இதில் ரொம்ப மனம் நொந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் saipallavi வந்து பல படங்களை நடித்தாங்க, சூப்பர் டூப்பர் ஹிட்டு படங்கள்லாம் நடித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுடைய நடிப்பை பார்த்து மிரண்டு போயிட்டாரு மணிரத்னம். ஐயோ இந்த பொண்ணை நம்ம வந்து இப்படி பண்ணிட்டோமே, இப்படி சொல்லிட்டோமே, உனக்கு நடிப்பே வரலன்னு சொல்லி அமிச்சிட்டோமே நம்மன்னு சொல்லி உணர்ந்து கொண்டதுனால தான். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன், அமரனோட அந்த சக்சஸ் அந்த அந்த விழாவில் சொல்லியிருப்பார், நான் வந்து சாய் பல்லவியோட ஃபேன்னு சொல்லியிருப்பார். மணிரத்னத்துக்கு ஃபேனாக தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. மணிரத்னம் நம்மளை கூப்பிட மாட்டாரா, அவருடைய படத்தில் நம்ம நடிக்க வைக்க மாட்டாரான்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை தாண்டி நான் வந்து saipallavi ஃபேன்னு வந்து சொல்லியிருப்பார் மணிரத்னம்.